அதாவது எது உண்மையான இஸ்லாம் அமைப்பு? இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டா, தமிழ் பொதுவாக இந்தியாவுக்குள்ளே எடுத்துக்கிட்டா ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்கு. TAMILNADU தவ்ஹீத் JAMATH, JAMATH கமிட்டி, ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்கு. அல்லாஹ் ஒருவன் இறைவன் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி சொல்லும் போது இத்தனை கமிட்டி எதற்காக? அப்ப நீங்களே ஒற்றுமை இல்லை, நாங்க எப்படி ஒற்றுமையா இருக்க முடியும்?
சரி,
இதான் என்னுடைய கேள்வி.
அதாவது சகோதரர் வந்து நல்ல கேள்வி தான் கேட்டிருக்காரு. என்னண்டா, நீங்க எல்லாரும் வந்து இப்போ ஒரே கடவுள், ஒரே வேதம், ஒரே இதெல்லாம் நீங்க சொல்லிக்கிறீங்க, இத்தனை அமைப்புகளாக இருக்கிறீர்கள், அப்ப நாங்க எப்படி ஒற்றுமையா இருக்க முடியும்? இப்ப அமைப்புகள் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு விவரம் வந்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிறேன். என்ன தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அரசியலில் ஈடுபடுவதற்காக ஒரு கட்சி இருக்கிறது. அவங்க அரசியலில் நிற்பாங்க, போட்டியிடுவாங்க, எம்எல்ஏ ஆவாங்க, எம்பி ஆவாங்க. இவங்க முஸ்லீம் லீக்னு வச்சிருந்தாலும் என்ன கட்சின்னு வச்சிருந்தாலும் இஸ்லாத்தின் பேரால் வச்சிருந்தாலும் ஒரு கட்சின்னு பாருங்க. அதை அதை ஒரு கட்சி ஒரு நோக்கத்துக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் என்று ஜெயிக்கிறது அந்த கட்சியினுடைய நோக்கம். இப்படி இருக்கும். இப்ப இதை வந்து ஏன் நீ கட்சி வச்சிருக்கீங்கன்னு நம்ம போய் கேட்க முடியாது. அவங்க வச்சுக்கலாம், தாராளமா வச்சுக்கலாம். இப்படி வச்சிருக்கிற காரணத்தினால இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வண்ணமாக, இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வண்ணமாக அவங்க ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அது கேட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து நீ விளங்கிக்கிறணும். அது மாதிரி வந்து பொதுநல தொண்டாற்றுறது மட்டும்தான் எங்களுடைய வேலை, சமூக பணி செய்வோம் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. அவங்க அந்த பணிகளை செஞ்சுட்டு போவாங்க. இப்ப அமைப்புகளாக இருக்கிறதெல்லாம் நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறேன்னு, செயல்பாட்டு அடிப்படையில் அமைப்புகளாக சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கு ஒரு சின்ன மறுப்பு தெரிவிக்கிறேன். அதாவது என்னுடைய நண்பர் என்னோட ச வேலை பார்க்குறாரு. அவர் வந்து பேர் மொய்தீன். அவர் நான் சொன்னேன், இந்த மாதிரி வர ஞாயிற்றுக்கிழமை சாரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மீட்டிங் போறேன், வாங்கனே போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
வெள்ளிக்கிழமை
முஸ்லீம் நண்பர் அவர் என்ன சொன்னாருன்னா, நான் இந்த அமைப்பை சேர்ந்தவன் இல்லை, நான் வேற ஒரு அமைப்பை சேர்ந்தவன் அப்படின்னு கேட்ட சொன்னார்.
ம் ம் சரி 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 சரி, அது அதுக்கான விளக்கம் சொல்றேன் உங்களுக்கு, சொல்றேன் அதையும் சொல்றேன்.
அப்ப நான் இதை வச்சுதான் வந்து
அப்ப அதனால வந்து செயல்பாட்டு அடிப்படையில் வந்துகிட்டு அமைப்புகளாக இருக்கிறாங்க. இப்ப இதுல வந்து கடவுள் ஒருவர், குர்ஆன் ஒண்ணு அப்படிங்கிறத வந்து நீங்க அவங்க ஒரு அமைப்பு வச்சிருக்கிறதுனால எந்த அமைப்பு எங்க அமைப்புக்கு இது குர்ஆன் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. எங்க அமைப்புக்கு இந்த குர்ஆன் குர்ஆன் இல்லை, நாங்க வேற, இல்ல நாங்க ரெண்டு வசனத்தை சேர்த்திருக்கிறோம், இறக்கி இருக்கிறோம், மாத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அப்ப செயல்பாட்டு அடிப்படையில் இருக்கிறாங்க. இப்ப வந்து நீங்க முஸ்லீம்கள்ட்டே போய் கேட்டீங்கன்னா TAMILNADU தவ்ஹீத் JAMATH கூட்டம் கூட்டுது அப்படின்னு சொன்னா நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, நிறைய பேர் வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்கிற காரணத்தை நீங்க விளங்கிட்டீங்கன்னா உங்க சந்தேகம் தீர்ந்து போகும். ஏன் வரமாட்டாங்க அப்படின்னு கேட்டா, இப்ப TAMILNADU தவ்ஹீத் ஜமாத்துங்கிற அமைப்பை பொறுத்தவரையில கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக தமிழகத்துல என்ன வேலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த இந்த பண்றமே இது வந்து நூத்துல ஒரு பங்கு தான். முஸ்லீம் அல்லாத மக்கள் மத்தியில இந்த மாதிரி இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக பிரச்சாரங்கள் மேற்கொள்ள வேண்டும்ங்கிற இந்த முயற்சி நூத்துல ஒண்ணுதான். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா, முஸ்லீம்களில் பெரும்பாலோர் இஸ்லாத்தை விட்டு விலகி சென்று விட்டார்கள்.
அவங்களை இஸ்லாம் இஸ்லாம் என்று சொன்னால் திருமறை குர்ஆன், நபிகள் நாயகம் கடவுளிடமிருந்து எதை கற்று சொல்லி தந்தாரோ ஹதீஸ்கள்னு சொல்லுவோம். இது ரெண்டையும் பின்பற்றுறதுதான் இஸ்லாம். இதுக்கு பின்னால ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாயிருக்கு. பல அறிஞர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, பல இதை எடுத்து சொன்னவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. திடீர்னு ஒருத்தவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஒருத்தர் நல்ல புத்திசாலி அறிஞரா இருந்தாருன்னு சொன்னா இந்த அறிஞர் சொன்னதை அப்படி பின்பற்றுறோம்னு போயிடுவாங்க. இவர் சொன்னதான் கரெக்ட், அதை மட்டும் தான் நாங்க பின்பற்றுவோம், வேற எதையும் கண்டுக்கிற மாட்டோம். அது குர்ஆனுக்கே சில நேரங்களில் முரண்பாடாக இருக்கும். இப்ப நாங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முஸ்லிம்கள் மத்தியில இந்த கருத்துக்களை எல்லாம் இதுவரைக்கும் எல்லாருமே வைக்கிறதுக்கு பயந்தாங்க. எதை முஸ்லிம்கள் நீங்க வந்துகிட்டு இந்த இந்த செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் முஸ்லிம்களே இப்ப தர்கா கொண்டு போறாங்க போறாங்க. நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டா, அங்கே செல்வது உன்னை வந்து நரகத்துல கொண்டு போய் சேர்த்துடும், வெற்றி அடைய முடியாது, நீ தோத்து போயிருவ, அது கடவுளுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயம். முஸ்லிம்கள பெரும்பாலான பேர் நீங்க இந்தியாவில பாப்பீங்கல்ல, இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதனால இதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தமே இல்லை, இஸ்லாத்தினுடைய நிராகரிப்பு வேலை, எதிர்ப்பு விஷயம்னு பிரச்சாரம் பண்றோம். அது மாதிரி சமூக தளத்துல வரதட்சணை வாங்குவது அப்படிங்கிறது வந்து முஸ்லிம்கள்ல யாரு கூட வாங்குறாங்களோ அவங்க தான் கிரேடு கூட உள்ள ஆளுங்கிற மாதிரி உள்ள ஒரு நிலை இருந்ததெல்லாம் மாறி இப்ப வரதட்சணை வாங்குறவன் ஒளிச்சு ஒளிச்சு வாங்குற ஒரு நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு எங்களுடைய பிரச்சாரம் ஒரு முக்கிய காரணம். கடவுளுக்கே போல நினைத்து கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த பிரச்சாரம் பண்ண போய் வெட்டுலா வாங்கியிருக்கிறோம். யார்கிட்ட? முஸ்லிம்கள்ட்ட. ஊர்ல ஊர்கள்ல அருவாள் எடுத்துட்டு வந்து வெட்டி மேடைகளையெல்லாம் உடைச்சு கல்லை விட்டு எரிஞ்சு துரத்திடுவாங்க ஊர்ல. அப்பவும் பிரச்சாரம் பண்றோம், விளங்காம பேசுறாங்க, விளங்காம செய்யறாங்க. அது மாதிரி இஸ்லாத்தின் பெயரால் அவர்கள் செய்து வரக்கூடிய வணக்க வழிபாடுகள் இன்னும் பிற காரியங்களை எல்லாம் நீங்க நபிகள் நாயகம் கத்து தந்த மாதிரி செய்யல, நீங்களா இப்ப புதுசு புதுசா உங்களுடைய மனசுக்கு பிடிச்சதை உருவாக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து வீயகமா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு ஊரே சேர்ந்து இதுதான் மார்க்கம், நாங்க நானூறு ஐநூறு வருஷமா இப்படித்தான் பின்பற்றிக்கிட்டு வர்றோம்னு சொல்றவங்க கடுமையாக எதிர்க்கிறாங்க. அப்ப எதிர்ப்பதற்கும் காரணம் இருக்கு, அதுவும் உள் காரணம் தான். அப்ப இந்த மாதிரி உள்ள காரணங்களால் வந்து முஸ்லிம்கள்ல பெரும்பாலானோர் எதிர்க்கிறாங்க. ஆனா வந்து ஒரு விஷயம் நீங்க விளங்கிறேன் என்னன்னா, எண்பதுகளிலே வந்து இந்த இந்த கருத்து இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட போது ஒரு பத்து பேர் கூட ஆட்கள் இருந்திருக்க மாட்டாங்க, பத்து பேர் கூட இருக்க மாட்டாங்க. இன்றைய சூழ்நிலையில இந்த இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளில லட்சக்கணக்கில் ஏறத்தாழ கோடியை நெருங்கும் மாநாடுலாம் போட்டாங்கிற அளவுக்கு தமிழகத்துல முஸ்லீம்கள் வந்து இந்த கருத்துக்களால் கவரப்பட்டிருக்கிறாங்க. அப்ப நாளடைவில் இந்த பிரச்சாரத்தை நாங்க வந்து உறுதியாக இன்னும் தொடர்வோம் என்று சொன்னால் எல்லாரையும் இந்த வழிக்கு வென்றெடுத்து விட முடியும். அப்படி உள்ள பிரிவுகள் தனித்தனியெல்லாம் ஒன்றும் இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையை கடவுள் எங்களுக்கு தந்திருக்கிறார், இருக்கு. அதை நோக்கி நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எல்லாரையும் வென்றெடுக்கிறதுக்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுடைய கேள்விக்கு பதிலாக சொல்லி, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இத்தனை நேரமும் கேள்விகளுக்கு பதிலளித்த வகையில சில கேள்விகளுக்கு வந்து உங்களுக்கு முழுமையான பதில் கிடைக்காது இருந்திருக்கலாம், திருப்தி இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கும் என்று சொன்னால் அது இஸ்லாத்தில் உள்ள குறைபாடு இல்லை, மனிதன் என்ற முறையில் அந்த குறைபாடுகள் எல்லாம் என்னை சார்ந்தது என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு சரியான விளக்கங்கள் விடைகள் திருப்தி அடைந்திருக்கும் என்று சொன்னால் அதை புகழ் அனைத்தும் அண்ட அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனா ஏ அல்லாஹ் ஒருவனுக்கே என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.